இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 20, இறை வார்த்தைகள் 17 முதல் 28 முடிய. அக்காலத்தில் இயேசு எருசலேமை நோக்கி செல்லும் வழியில் 12 சீடரையும் தனியே அழைத்து, இப்பொழுது நாம் எருசலேமுக்கு செல்கிறோம். மானிட மகன் தலைமை குருக்களிடமும் மறைநூல் அறிஞர்களிடமும் ஒப்புவிக்கப்படுவார். அவர்கள் அவருக்கு மரண தண்டனை விதிப்பார்கள். அவர்கள் அவரை ஏளனம் செய்து சாட்டையால் அடித்து சிலுவையில் அறையும்படி பிற இனத்தவரிடம் ஒப்புவிப்பார்கள். ஆனால் அவர் மூன்றாம் நாள் உயிருடன் எழுப்பப்படுவார் என்று அவர்களிடம் கூறினார். பின்பு செபதேயுவின் மனைவி தம் மக்களோடு ஒரு வேண்டுகோள் விடுக்குமாறு இயேசுவிடம் வந்து பணிந்து நின்றார். உமக்கு என்ன வேண்டும் என்று இயேசு அவரிடம் கேட்டார். அவர், நீர் ஆட்சி புரியும் போது என் மக்களாகிய இவர்கள் இருவருள் ஒருவன் உமது அரியணையின் வலப்புறமும் இன்னொருவன் இடப்புறமும் அமரச் செய்யும் என்று வேண்டினார். அதற்கு இயேசு, நீங்கள் என்ன கேட்கிறீர்கள் என உங்களுக்கு தெரியவில்லை. நான் குடிக்கப் போகும் துன்ப கிண்ணத்தில் உங்களால் குடிக்க இயலுமா என்று கேட்டார். அவர்கள், எங்களால் இயலும் என்றார்கள். அவர் அவர்களை நோக்கி, ஆம், என் கிண்ணத்தில் நீங்கள் குடிப்பீர்கள். ஆனால் என் வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் அமரும்படி அருளுவதோ எனது செயல் அல்ல. மாறாக அவ்விடங்களை என் தந்தை யாருக்கு ஏற்பாடு செய்திருக்கிறாரோ அவர்களுக்கே அவை அருளப்படும் என்றார். இதை கேட்டுக்கொண்டிருந்த 10 பேரும் அச்சகோதரர் இருவர் மீதும் கோபம் கொண்டனர். இயேசு அவர்களை வரவழைத்து, பிற இனத்தவரின் தலைவர்கள் மக்களை அடக்கி ஆளுகிறார்கள். உயர்குடி மக்கள் அவர்கள் மீது தங்கள் அதிகாரத்தை காட்டுகிறார்கள்.
இதை நீங்கள் அறிவீர்கள். உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது. உங்களுள் பெரியவராக இருக்க விரும்புகிறவர் உங்கள் தொண்டராய் இருக்கட்டும். உங்களுள் முதன்மையானவராக இருக்க விரும்புகிறவர் உங்களுக்கு பணியாளராக இருக்கட்டும். இவ்வாறே மானிட மகனும் தொண்டு ஏற்பதற்கல்ல, தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார் என்று கூறினார். ஆண்டவரின் அருள் வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சிலுவை மரணத்தை குறித்து சீடர்களிடத்திலே பேசுகிறார். மானிட மகன் தலைமை குருக்களிடமும் மறைநூல் அறிஞர்களிடமும் ஒப்புவிக்கப்படுவார், அவர்கள் அவருக்கு மரண தண்டனை விதிப்பார்கள் என்று சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து தன்னுடைய சாவை பற்றி சீடர்களிடத்திலே பேசுகிறார். இந்த உலகத்திலே எந்த மனிதனும் அவ்வளவு எளிதாக சாவை விரும்பி ஏற்பது கிடையாது. எல்லோருக்கும் இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்ற ஆசைதான் உண்டு. வயதான பின்பும் கூட இன்னும் கொஞ்ச நாட்கள் உயிரோடு வாழ வேண்டும் என்றுதான் மனிதர்கள் நினைக்கிறார்கள். தீராத நோயினால் இருப்பவர்கள், இன்னுமாக எல்லோராலும் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கக்கூடியவர்கள் வேண்டுமானால் ஒருவேளை இந்த வாழ்க்கை எனக்கு தேவையில்லை என்று வாழ்வை குறித்து வருந்தலாம். ஆனால் இயல்பாகவே மனிதர்கள் அதிக நாட்கள் வாழ வேண்டும் என்றுதான் விரும்புவார்கள். அப்படிப்பட்ட நிலையிலே ஒரு 33 வயது நிரம்பிய இளைஞராய் இருக்கக்கூடிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சாவை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறார். தன்னோடு இருக்கக்கூடிய சீடர்களிடத்திலே அதை பற்றி சொல்லுகிறார். இவர் இறைமகன். இதோ சாதாரண மறைநூல் அறிஞர்கள் இந்த தலைமை குருக்களிடத்திலே ஒப்புவிக்கப்படுவார், இவரை அவர்கள் கொலை செய்வார்கள் என்றெல்லாம் சொல்லுகிற பொழுது எவ்வளவு வேதனையோடு இவற்றையெல்லாம் சொல்லி இருப்பார். ஆமன்பிற்குரியவர்களே, தன்னுடைய சாவை குறித்து பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரம் மிகவும் சோகமான ஒரு நேரம்.
ஆண்டவர் இயேசுவுக்கு அது ஒரு வலியை, வேதனையை கொடுத்திருக்கும். கெத்செமனி தோட்டத்தில் ஜெபம் செய்கிற பொழுதும் ஆண்டவர் இயேசு கண்ணீர் விட்டு அந்த ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய வேளையிலும் கூட இப்படிதான் சொல்லுகிறார். தந்தையே, கூடுமானால் இந்த துன்ப கிண்ணம் என்னை விட்டு அகலட்டும் என்றுதான் ஜெபிக்கிறார். அப்படி என்றால் சிலுவை மரணத்தை நினைத்து பார்க்கிற பொழுதே இயேசுவுக்கு வேதனை. ஏனென்றால் அவர்கள் ஆடையை அவிழ்த்து அவமானப்படுத்துவார்கள். இதோ தலையிலே முள்முடி சூட்டி தலையை குத்தி கிழிப்பார்கள். உடலிலே காயம், சிலுவையிலே அறைந்து விலாவிலே ஈட்டியை வைத்து குத்தி அவமானப்படுத்தி ஏளனம் செய்து இயேசுவை கொலை செய்வார்கள் என்பதை அறிந்திருக்கிறார். அதை வெளிப்படுத்துகிறார். என் அன்பிற்குரியவர்களே, இப்படிப்பட்ட நிலையிலே சீடர்கள் தங்களுக்குள்ளாக என்ன பேசிக் கொள்ளுகிறார்கள்? இயேசு இப்படி செத்து போய்விட்டால் அவருடைய இடத்திற்கு யார் வருவது? அவர்களுக்குள்ளாக ஒரு வகையான போட்டி. இன்றும் இதே நிலையை நாம் பார்க்கிறோம். இதோ இயேசுடைய இந்த நிலையை பார்த்து நாம் வேதனைப்படுகிறோம். சிலுவை பாடுகளை தியானிக்கிற பொழுதெல்லாம் நாம் கண்ணீர் சிந்துகிறோம். இதோ இயேசுடைய சீடர்கள் இப்படியாக ஒரு மனிதன் சாவை குறித்து பேசுகிற பொழுது அந்த இறுதி நேரத்திலும் இவர்கள் பதவிக்காக பேசிக் கொண்டிருக்கிறார்களே, யார் பெரியவர் என்று போட்டி போட்டு கொண்டிருக்கிறார்களே என்று நாம் நினைக்கிற பொழுது நமக்கு வேதனையும் கோபமும் வருகிறது. இந்த சீடர்களை பார்த்து கோபம் வருகிறது. என் அன்பிற்குரியவர்களே, நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? இன்று பல குடும்பங்களில நோயாளர்கள், வயது முதிர்ந்தவர்கள், பெற்றோர்கள், இவர்களெல்லாம் இறுதி நாட்களிலே இருக்கிற பொழுது பிள்ளைகள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? இந்த வீடு யாருக்கு சொந்தம், இந்த நிலம் யாருக்கு சொந்தம், இந்த நகை யாருக்கு சொந்தம், இந்த பணம் யாருக்கு சொந்தம், இதை குறித்து தங்களுக்குள்ளாக ஒரு போட்டி. இந்த சொத்தை விற்று யார் என்ன செய்வது, போட்டி. ஆம் அன்பிற்குரியவர்களே, இதுதான் இந்த நற்செய்தியிலே நடந்ததுதான் இப்பொழுதும் நமக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த பெற்றோருக்கு, இதோ படுத்த படுக்கையாய் இருக்கக்கூடிய அந்த நோயாளருக்கு அவர்களுடைய உடல் வேதனையை விட, இதோ நாம் இப்பொழுது பணத்திற்காக சொத்திற்காக சண்டை போட்டு கொண்டிருக்கிறோமே, அது மேலான வேதனையை கொடுக்கும். ஆம் அன்பிற்குரியவர்களே, இந்த சுயநலங்களை எல்லாம் விட்டு விட்டு இருக்கிற வரை இந்த உலகத்திலே ஒருவர் மற்றவரை அன்போடு ஏற்றுக்கொண்டு மன நிறைவோடு, குறிப்பாக வயது முதிர்ந்த காலத்தில் சொத்துக்காகவும் நிலத்திற்காகவும் பணத்திற்காகவும் நகைக்காகவும் உங்களுடைய பெற்றோரை காயப்படுத்தாதீர்கள், நோயாளர்களை காயப்படுத்தாதீர்கள். அன்பிற்குரியவர்களே, மனித உறவு என்பது மேலானது. நிலையில்லாத இந்த பணம், சொத்து, நகை இவைகளை விட மதிப்பிற்குரிய மாண்பிற்குரிய ஒரு உயிர் மனித உயிர். எனவே இதை புரிந்து கொண்டு இதோ நாம் ஒருவர் மற்றவரிடத்திலே ஆறுதலாயிருப்போம். இயேசுடைய சீடர்கள் இயேசுவுக்கு ஆறுதலாய் இருப்பதை விட்டுவிட்டு போட்டி போட்டு கொண்டிருந்தார்கள். நாம் கற்றுக்கொள்வோம். குறிப்பாக நம்முடைய சகோதர சகோதரிகள், நம்முடைய பெற்றோர்கள் மனம் நோகாதபடியாய், அவர்கள் அழுது புலம்பாதபடியாய் நம்முடைய வாழ்க்கை இருக்கட்டும். என் அன்பார்ந்த மகன் இவர், என் அன்பார்ந்த மகள் இவள், என் அன்பார்ந்த சகோதரி இவள், என் அன்பார்ந்த சகோதரன் இவன் என்று சொல்லும்படியாய் நம்முடைய வாழ்க்கை இருக்கட்டும். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. பரிவும் இரக்கமும் நிறைந்த ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும் ஆண்டவரே, எங்களோடு தங்கும். இதோ இந்த நாளில் தங்களுடைய திருமண நாளை கொண்டாடக்கூடிய, தங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவியை கேட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். நீரே இவர்களை ஆசீர்வதியும், நீரே இவர்களோடு இருந்து இவர்களை வழிநடத்துவீராக. இந்த நாள் மகிழ்ச்சியின், வெற்றியின், ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமையும்படியாக நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே, துன்பங்களை எங்களோடு இருப்பவர்கள் எங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ளுகிற பொழுது நாங்கள் அவர்களுக்கு ஆறுதலாய் இருக்கும்படியாய் செய்வீராக. பல நேரங்களிலே நாங்களும் பண ஆசை பிடித்தவர்களாக சுயநலத்தோடு இருந்திருக்கிறோம், பேராசையோடு இருந்திருக்கிறோம். இதோ அந்த தவக்காலத்திலே நல்ல ஒரு மனமாற்றத்தை தாரும் ஆண்டவரே. உம்முடைய அன்பை புரிந்து கொண்டு உமக்கு உகந்த பிள்ளைகளாக இந்த மண்ணுலகத்திலே இறையாட்சியை கட்டி எழுப்பும்படியான அருள் கருவிகளாக நீர் எங்களை பயன்படுத்தும். நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்தும். இன்றே அவர்கள் நல்ல உடல் உள சுகம் பெறும்படியாய் ஆசிர்வதிப்பீராக.
கடன் பிரச்சனைகளில் இருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் காப்பாற்றுவீராக. இவர்கள் தொழிலிலே நல்ல முன்னேற்றத்தை தாரும், நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஞானத்தை கொடுப்பீராக. இதோ அந்த நாளிலும் குடி போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாய் இருக்கக்கூடிய பிள்ளைகள் முழுமையாக இந்த தீய பழக்க வழக்கத்திலிருந்து விடுதலை பெறும்படியாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீரே இவர்களை காப்பாற்றுவீராக. நீரே இந்த குடும்பங்களை ஆசிர்வதிப்பீராக. ஆண்டவரே, இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். இவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியான மன தைரியத்தை நீர் இவர்களுக்கு தாரும். தேவையான ஞானத்தை கொடுத்து நீர் இவர்களை வழிநடத்துவீராக. இதோ எங்கள் நாட்டின் தலைவர்கள் மக்களின் மீது அக்கறை உள்ளவர்களாக இருக்கும்படியாக, இயற்கை வளங்களை பாதுகாக்கும்படியாக, ஏழை எளிய பிள்ளைகளின் நலன்களின் மீது அக்கறை கொண்டு திட்டங்களை தீட்டும்படியாய் நீர் ஆசீர்வதியும். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களுக்காய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் இதோ இந்த வேளையிலே ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய விண்ணப்பங்களுக்கும் ஆண்டவரே நீர் இன்றே பதில் கொடுப்பீராக. இவர்களுடைய கண்ணீரை துடைக்க வாரும் ஆண்டவரே. எந்த தீய எண்ணங்களும் தீய பழக்க வழக்கங்களும் விபத்துகளும் எங்களை நெருங்காதபடியாக தூய ஆவியானவரே, வான தூதர்களின் வழியாக ஆண்டவரே நீரே எங்களை பாதுகாத்தருளும், நீரே எங்களை வழிநடத்தியருளும், நீரே எங்களுக்கு தேவையான நன்மைகளை எல்லாம் இதோ இந்த நாளிலே கொடுத்து கரம் பிடித்து வழிநடத்த வேண்டுமாக எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தை உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.